आ पाहता लोचनी रूप पाहता लोचनी रूप पाहता लोचनी सुख झाले हो साजनी सुख झाले हो साजनी विठ्ठल बरवा तोहा विठ्ठल बरवा तोहा विठ्ठल बरवा तोहा माधव बरवा तोहा माधव बरवा तोहा विठ्ठल बरवा तोहा विठ्ठल बरवा तोहा विठ्ठल बरवा.
சர்வ சுகாச்சே ஆகர பாப்ப ரகுமா தேவி. எல்லா இடத்துலையும் சுகம்னு சொல்லியிருக்கார், மேலே சொல்லியிருக்கார், முதல்ல இல்லை கடைசியில சர்வ சுகம். என்ன சர்வ சுகம் அப்படின்னா, யோக சாஸ்திரத்துல வந்து என்ன சொல்றது அப்படின்னா, ஏமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தியானம், தாரண, சமாதி, இது எல்லாமே பாண்டுரங்கனை பார்க்கறதுனாலே கைகூடும். அதுக்கு மேல ஒரு சுகம் ஒண்ணு இருக்கு. அந்த சுகத்துக்கு பேரு சாட்சாத்கார சுகம்னு பேரு. அந்த சாட்சாத்கார சுகத்தை தான் இங்க மாவுளி சர்வ சுகாச்சே. சர்வ சுகாச்சே ஆகிறேன்னா எல்லா காலங்களையும் அதை நினைச்சாலே சுகம். அன்னைக்கு பாண்டுரங்கனை பார்த்தோமே அப்படின்னு நினைச்சாலே சுகம். எப்படிப்பட்ட அவஸ்தையில நம்ம இருந்தாலும் அந்த நம்ம அந்த தர்சனத்தை ஞாபகம் வச்சிருந்தாலே சுகம். சில நிறைய துக்கம் வரும்போது அவனை நினைச்சிருந்தாலும் சுகம். அப்படின்லாம் இருந்தாலும் இந்த சாட்சாத்கார சுகம் எப்படி விட்டலனை பார்த்தாலே சாட்சாத்கார சுகம் கிடைக்கும். விட்டலனை பார்க்கறதுனால ஆனந்தம் ஏற்படுமான பரமானந்தம் ஏற்படும். சில பேருக்கு சமாதி சுகமே கிடைச்சிருக்கு. பானுதாசர் சொன்னார், பாகத்தாம் பாகத்தாம் விட்டல மூர்த்தி பானுதாசாசி லாகலி சமாதி அப்படின்னு ஒரு அபங்கம் இருக்கு. ஏகநாதர் இன்னொரு அபங்கத்தை சொல்றார், பாகதாம் பாகதாம் வேகலே மன ஜாலே உன்மனே சமாதி உன்னை பார்த்ததுனாலே உண்மையிலே சமாதி எனக்கு கிடைச்சிருக்குன்னு ஏகநாதர் சொல்றார். அவருடைய பாட்டனாரும் பானுதாசரும் அதே பாவத்தை சொல்றார். இதுல இருந்து என்ன நிரூபணம் ஆறுதுன்னா, எந்த விதமான யோக அபியாசம் இல்லாம ஸ்வயம் குரு கிருபையாலேயே பாண்டுரங்கனுடைய தர்சனத்தினாலேயே நம்மளுக்கு வந்து சமாதி சுகமும் சாட்சாத்கார சுகமும் கிடைக்கிறது. இதனாலதான் வார்க்கரி பக்தாள்லாம் முதல்ல ஆரம்பிக்கிறச்ச நம்மள மாதிரி குருவுடைய தியானத்தை பாடாம ஞானேஸ்வரரா எழுதின இந்த அபங்கத்தையும் துகாராம் எழுதின சுந்தரத்தை தியான அபங்கத்தையும் அவ வந்து முதல்ல ஸ்மரிச்சுண்டு, யார ஸ்மரிச்சுண்டு இந்த அபங்கத்தை அவ பாடுறான்னா பாண்டுரங்கனை ஸ்மரிச்சு இல்ல, மாவுளிய ஸ்மரிச்சுண்டு தான் அவ வந்து இந்த அபங்கத்தை பாடுறான். இப்பேற்பட்ட ஒரு ரூப பாகத்தாம் லோச்சனி அபங்கம் முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல பாரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றாரு ஞானேஸ்வர். அப்புறம் நாமாவை சொல்லு, விட்டலா மாதவா. முதல்ல பாக்குறதுனால, அப்புறம் அவனோட நாமம் சொல்றதுனால கொஞ்சம் கொஞ்சமா நாமம் சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன ஆறுது, பிரேம ஏற்படுறது. அந்த பிரேம தான் அவர் சொல்றார், பகுத சுக்கிருதாந்தி ஜோடி மருணி விட்டலி அப்படி. அந்த பிரேம ஏற்பட்ட உடனே நம்மளுக்கு வந்து சர்வ சுகாச்சே ஆகிற பாப்பரக்கு மாதேவர எல்லா சுகத்துக்கும் முடிவான சாட்சாத்கார சுகம் பரியந்தம் இந்த ஒரு அபங்கம், இந்த ஒரு கீர்த்தனை, இந்த ஒரு பகவத் தர்சனம், இந்த குரு கிருபையால நிச்சயமா கிடைக்கும். பாப்ப ரக்குமா தேவி வர அப்படின்னு சொல்றாரு. ஞானேஸ்வருடைய தகப்பனார் பெயர் விட்டல் பந்த், தாயார் ருக்மிணி பாய். அதனால பாப்ப ரக்குமா தேவி வர. ஞானேஸ்வர் மாவுளிக்கு 3 விதமான முதிரை இருக்கு. ஞானதேவா மனே அப்படின்னு ஹரிப்பாட்டெல்லாம் ஞானதேவா மனே வியாசாச்சியா குணே. பாபரக்குமா தேவி வர இந்த இடத்துல சொல்ற. இன்னும் சில அபங்கத்துல மனே நிவிர்த்தி தாசு அவதாரி நிவிர்த்தி தாஸ், நம்ம வந்து நிவிர்த்தியோட என்னோட குருவான நிவிர்த்தியோட தாசன் அப்படின்னு சொல்லிக்கிறார். அவரோட முத்திரை வச்சது மாவுளி வந்து நான் எழுதினத்துக்கோசரம் அவ வைக்கிறது காப்பி ரைட் அந்த மாதிரி பாவம் கிடையாது. அவருடைய தபஸ் இந்த முத்திரை சரணத்துல வச்சிருக்கார். அவர் நம்ம பாடும்போது நம்ம அந்த இடத்துல இருக்கார். அவர் ஞானேஸ்வர் மாவுளி இருக்கார். தித்தே நாந்தத்தோ ஞானராஜா சுபாத்திர தித்தே எங்க இருக்கார்? ஒவ்வொரு பாபரகுமா தேவி வரும் ஞானதேவாமன அபங்கத்துல அவர் இருக்கார். அவர் இருந்து அந்த அபங்கத்தை பாடுறவாளுக்கு என்ன பலஸ்துதி சொல்லியிருக்காரோ அதை நிச்சயமா கொடுக்கிறார். ஒரு எஜமா ஒருத்தனை போறான், நான் நீ போய் வாங்கிக்கோ அப்படின்னா, இல்ல சார் நீங்க வந்தாதான் சார் கொடுப்பார் அப்படின்னா, இல்ல நான் வந்து நிக்கிறேன் நீ போய் வாங்கிக்கோ. வந்து நின்ன உடனே அவன் உடனே கொடுத்துருவான். அவரே வந்திருக்காரு, உடனே கொடுத்துருவோம். அந்த மாதிரி மாவுளி கடைசி தருணத்துல உட்காந்துருக்கார். உட்காந்துட்டு இந்த அபங்கத்தை பாடுறவாளுக்கெல்லாம் சர்வ சுகத்தையும் கொடுத்து குரு கிருபையும் கொடுத்து ஆனந்தமாக நம்மள எல்லா சுகத்தையும் அடையும்படி வச்சிருக்கார். இது வந்து குரு கிருபையினால எனக்கு தெரிஞ்சதை எனக்கு எல்லா மகான்களும் மகராஜர்களும் சொன்னதை நான் இங்க சுருக்கமா சொல்லியிருக்கேன். சத்குரு ஸ்ரீ பிரேமிகேந்திர மகாராஜுக்கு ஜெய்.
रूप पाहता लोचनी सुख झाले हो साजनी, सुख झाले हो साजनी, सुख झाले हो साजनी. तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा. बहुता सुकृतासी जोडी म्हणून विठ्ठली आवडी, म्हणून विठ्ठली आवडी, म्हणून विठ्ठली आवडी. तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा. सर्व सुखाचे आगर बाप रकुमा देवी वर, बाप रकुमा देवी वर, बाप रकुमा देवी वर. तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा. जय जय राम कृष्ण हरी, कृष्ण हरी, जय जय राम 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 कृष्ण हरी.
जय जय राम